Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமான நேரில் தரிசிக்கவும் இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம தினம்தோறும் பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு அல்ல அல்ல குறையாத செல்வங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் ஐதீகம் இருக்குது. அது என்ன மந்திரம், ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்கலாம். பெருமான் இந்த உலகத்துல எட்டு திக்கிலும் வந்து பரவி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்மளுடைய சாஸ்திரம் வந்து குறிப்பு சொல்லுது. அதே போல ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட மந்திரங்கள் இருக்கு. அந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது அவங்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. அதே போல முற வாராகி அம்மனுடைய மூல மந்திரம் என்ன, அந்த மூல மந்திரத்தை நம்ம சொல்லும்போது என்ன பலன் அப்படின்றதும், அதே மாதிரி பைரவருடைய வழிபாடுகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான மந்திரங்கள் என்ன அப்படின்றதுக்கும் தனியாவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல அந்த வரிசையில இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணும் பொழுது இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இதுதான் வந்து முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. மூலம்னாலே அதுதான் வந்து ஆதி. அந்த விஷயத்தை நம்ம தொடங்கி வைக்கும் பொழுது நமக்கு அந்த இறைவனுடைய ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த உலகத்தை எல்லாருக்கும் வந்து எல்லா ஒரு சக்தியும் கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, நம்மளுக்கு மூலம்தான் ஆதாரமாக திகழுது. அதே போல இந்த முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை எத்தனை முறை ஜபிக்கணும் அப்படின்ற வரையறையுமே இருக்கு. குறிப்பிட்ட மந்திரம் நமக்கு எதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தா ஸ்ரீமத் சத்குரு சாந்தானந்த சுவாமிகளால பாடப்பட்ட கந்தகுரு கவசத்திலேயே இந்த பாடலுக்கு இடம் வந்து இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை யார் ஒருத்தவங்க ஒரு மனதோட இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் தர ஜபிக்கிறாங்களோ அவங்களுக்கு முக்தி அப்படின்ற நிலை நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றதும் யம பயம் நீக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த குறி எந்த ஒரு மந்திரம் எடுத்தாலும் சரி, ஒரு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில நம்ம ஜபிக்கும் பொழுது அதற்கான பலன்களும் மாறுபட்டு கொண்டே இருக்கும். இந்த மந்திரத்தை நம்ம ஒரு லட்சம் தடவை வந்து ஜபிச்சு உருவேத்தணும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. நூத்தி எட்டு தடவை சொன்னாலும் ஒரு பலன், ஆயிரம் தடவை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லும் பொழுது ஒரு பலன், பத்தாயிரத்தி எட்டு தடவை சொல்லும் பொழுது ஒரு பலன், இந்த மாதிரி ஒவ்வொரு பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். இந்த மந்திரத்தை நம்ம ஒரு லட்சம் தடவை வந்து சொல்லி உருவேற்றும் பொழுது முருகப்பெருமான் ஒளிச்சுடராக நம் மனதுல வந்து நிலைத்திருப்பார் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அந்த மாதிரியான நமக்கு வைப்ரேஷன் கிடைக்கும் பொழுது நம்ம எண்ணிய காரியங்கள் அனைத்துமே சித்தியாகக்கூடிய ஆற்றலை இந்த மந்திரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சக்திகளையும் வந்து ஒன்று திரட்டி இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லும் பொழுது இந்த மந்திரத்தை வந்து நமக்கு தேவையான ஆற்றலை பெருக்கிக் கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதற்கு என்ன செய்யணும்னா கோடி முறை இந்த மந்திரத்தை ஜபிக்கணும் அப்படின்றது. அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நம்மளால சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்ல தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த இறைவன் அப்படின்னும் பொழுது வரையறையே கிடையாது. எப்போ வந்து நமக்கு தோணுதோ சந்தோஷமான நேரத்திலையும் அந்த மந்திரங்களை சொல்லலாம், இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது நமக்கு அந்த மந்திரத்திற்கான வலு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், நல்ல வைப்ரேஷன் ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால நம்மளுடைய ச காரியம் வந்து சித்தி அடையக்கூடிய வல்லமையை இந்த மந்திரம் கொடுக்கும்.
யார் ஒருத்தவங்க இந்த மந்திரத்தை கோடி முறைக்கு மேல வந்து ஜபிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுதுன்னு பார்த்தா, சித்தர்களும் ஞானிகளும் கடும் தவம் இருந்து பல வேத சூக்ஷ்ம ரகசியங்களை எப்படி வந்து அறிஞ்சுக்கிட்டாங்களோ அது எல்லா விதமான ஆற்றலையும் நமக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை ஜபிக்கும் பொழுதே நம்ம எளிமையாக வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதும் இருக்கு. இந்த ரகசியங்களை முருகப்பெருமான் தனக்குள்ள அருள் பெறும் ஜோதியாக தோன்றி நமக்கு கற்பிப்பார் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. முருகனே வந்து நமக்கு வந்து அந்த ஞான சித்தியை வந்து கொடுப்பாராம். எத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்றத நம்ம இப்ப பார்ப்போம். இந்த மந்திரத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூத்தி எட்டு தடவை, ஆயிரத்தி எட்டு தடவை, பத்தாயிரத்தி எட்டு தடவை, லட்சத்தி எட்டு தடவை, அதற்கு மேல நம்ம எத்தனை தடவை பண்ண வந்து ஜபிக்க முடியுமோ அத்தனை தடவை வந்து நம்ம ஜபிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்ப என்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்லலாம்? குறிப்பா எல்லா தினமுமே வந்து வழிபாட்டுக்குரிய தினங்களாகவே இருக்கு. அதனால எந்த தினத்தையும் நம்ம வந்து தவற விடவே கூடாதுன்றதுதான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து சிறப்பு பெற்ற நாட்களாக இருக்கு. சாதாரணமான நாட்களை சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல குறிப்பிட்ட மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது பலன்களும் பல மடங்காக பெருகும். இப்ப முருகப்பெருமான் எடுத்துக்கிட்டா முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமைகள், அடுத்தது சஷ்டி, கிருத்திகை, அதே மாதிரி இப்ப ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய மகா சஷ்டி தினத்திலையும் வந்து விரதம் இருந்து இந்த முருகப்பெருமானை நம்ம வழிபடும் பொழுது இந்த குறிப்பிட்ட மந்திரத்துக்கு நம்ம வந்து வலு சேர்க்கும் பொழுது நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் நம்ம ஈஸியா பெற முடியும் அப்படின்றது இருக்கு. இப்ப சஷ்டி விரதம்னாலே ஏன் அப்படின்றதுக்கு நம்ம பல வீடியோ பார்த்துட்டோம். சஷ்டி அப்படின்னாலே முருகப்பெருமான் வேலவன் கையில வேலை வச்சிருக்கிறதால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலும் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த முருகப்பெருமானை நிறைச்சு சஷ்டியில விரதம் இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதும் இருக்கு. அதே போல தொடர்ந்து முருகப்பெருமானுக்குரிய தினங்கள்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த முருகப்பெருமானை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கும். இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஓம் சௌம் சரவண பவா ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌ நமக அப்படின்ற மந்திரத்தை உங்களோட இணைச்சு வச்சுக்கிட்டே இருங்க. இந்த மூல மந்திரம் உங்களுக்கு வந்து மூல தரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் செல்வ சிறப்பான வாழ்க்கையும் நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்ட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.